சேலத்தில் மண்ணுக்குள் புதைந்து கிடந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வித்தகர் விநாயகர் கோவில் கண்டுபிடிப்பு சேலம் உத்தம உத்தமசோழபுரம் பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த கருபநாத திருக்கோவில் அமைந்துள்ளது இந்த கோவிலில் ஔவையாருக்கு சிலை அமைக்கப்பட்டுள்ளது மேலும் இங்கு வந்து ஔவையாரை வழிபட்டால் திருமண பாக்கியம் கிடைக்கும் என்று ஐதீகமும் உண்டு இந்த கோவிலை ஒட்டி திருமணி முத்தாற்றின் அருகே உள்ள வித்தகர் விநாயகர் கோவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஔவையார் வழிபட்ட விநாயகர் கோவில் என்பது அவர் எழுதிய பாடல்களின் மூலமாக தெரிய வருவதாகவும் கூறுகின்றார் குறிப்பாக ஒவ்வையார் விநாயகர் அகவல் என்ற நூல் எழுதிய முக்கிய இடமாக கருதப்படுகிறது மேலும் எழுதியார் முக்தி அடைந்ததாக கருதப்படக்கூடிய இடமாகவும் இந்த வித்தகர் விநாயகர் கோவில் இருக்கலாம் என்றும் தெரிவிக்கின்றனர் இந்த நிலையில் தான் திருமணி முற்றாற்றின் ஓரமாக அமைந்திருந்த கோவில் மண் மற்றும் குப்பைகளுக்குள் புதைந்து இருப்பதாக சுற்றுவட்டார மக்களும் தெரிவித்திருந்தனர் அதனை பசுமை தமிழகம் என்று அமைப்பினர் மீட்டெடுக்கும் முயற்சியை துவங்கி வாகனம் மூலம் தோண்டப்பட்டது அப்போது நான்கடி உயரம் உள்ள ஒரே பாறையில் விநாயகர் சிலை இரண்டடி சிற்பமாக செதுக்கப்பட்டிருந்த சிலை கண்டுபிடிக்கப்பட்டது மேலும் அதற்கான தூண்களும் சிதிலமடைந்த நிலையில் காணப்பட்டது தற்பொழுது இதனை சுற்றுவட்டார மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகை தந்து விநாயகர் சிலை கண்டு வணங்கி செல்கின்றனர் தற்பொழுது விநாயகர் கோவில் அமைந்துள்ள பகுதியில் தூய்மை செய்யும் பணியில் பசுமை தமிழகம் அமைப்பினர் ஈடுபட்டுள்ளனர் மேலும் இந்த கோவிலை பாதுகாத்து மக்கள் வழிபடும் தளமாக மாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறுக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நம்ம ஏஷிய நெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்